ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் திட்டங்களை தொழில்நுட்பத்தின் உதவியுடன் பிரதமர் கண்காணிப்பின் கீழ் விரைவுபடுத்த உதவும் பிரகதி திட்டம் குறித்து பல்வேறு கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பாக்கி. வணக்கம் சார்.
வணக்கம்.
மத்திய அரசு பிரகதி தளத்தை தொடங்கியதன் நோக்கம் என்ன சார்? இதை பற்றி விளக்கமா சொல்லுங்க சார்.
அரசினுடைய பல்வேறு திட்டங்கள், நலத்திட்டங்கள் இது மக்களுக்கு போய் சேருகிறது என்பதை கண்காணிக்கிறது, அதை மானிட்டர் பண்ணுறது, ரெண்டாவது அது எந்த துறைகள் மூலமாக போகுது, எவ்வளோ சீக்கிரம் இம்ப்ளிமெண்ட் ஆகுது, மக்களுக்கு எவ்வளோ விரைவாக போய் சேருது, இதை கண்காணிக்கிறதுக்கும் சரி செய்வதற்கும் பிரகதி என்கிற இணையதளம் தொடங்கப்பட்டிருக்கு. அரசு திட்டங்கள் கொண்டு வருது. திட்டங்கள் உரிய வகையில் உரிய நேரத்தில் மக்களுக்கு யாருக்கு பயனாளிக்கு போய் சேரணுமோ அதுதான் சரியாகவும் செம்மையாகவும் செய்கிறது தான் இதனுடைய நோக்கம்.
அரசு வந்து திட்டங்களை வகுக்கிறது மட்டும் இல்லை, அதனுடைய செயல்பாட்டையும் வந்து தொடர்ந்து கண்காணிக்கிறதுக்கான ஒரு தளம். இன்னும் சொல்ல போனோம்னா தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி இப்போ வந்து இருக்கு, அதனால அது சார்ந்து வந்து கண்காணிக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து டிஜிட்டல் இந்தியா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தொடங்கினப்பவே வந்து முன்னேற்றத்தினுடைய பாதையில நம்ம போயிட்டோம். டிஜிட்டைஸ் ஆன பிறகு இந்த பிரகதி தளம் வாயிலா கண்காணிக்கும் போது இதனுடைய அந்த செயல்பாடுன்றது இன்னும் வந்து சிறப்பா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பிரதமரே வந்து திட்டங்களோட செயலாக்கம் பற்றி அனைத்து மாநில அதிகாரிகள் அவங்களோட வந்து ஆய்வு மேற்கொள்ளும் போது அதனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்ன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது போன்ற திட்டங்கள் வேற நாடுகள்ல எங்கேயும் இருக்கா சார், இல்ல நம்ம நாட்டில தான் இருக்கா? இது
எனக்கு தெரிஞ்சு மற்ற நாடுகளில் இருக்கான்னு தெரியல. பிற நாடுகளில் மக்கள் தொகை குறைவு, நலத்திட்டங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத ஒரு பார்வை இருக்குது. இந்தியா போன்ற மிகப்பெரிய நாடு, நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகையை கொண்ட இந்தியா போன்ற நாடுகளுக்கு பலருக்கு அரசினுடைய நலத்திட்டங்கள் போய் சேரணும் அப்படிங்கிற போது இதை எளிமையாக போய் சேருவதற்காக தான் டிஜிட்டல் முறையை வந்து கடைப்பிடிக்கிறாங்க. அதுவும் பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு டிஜிட்டல் முறை இருக்கு இல்லையா, அதை வந்து வேகப்படுத்தியிருக்கார். பயன்பாட்டை முழு அளவுக்கு கொண்டு வந்திருக்கார். அதன் விளைவாக அரசு கொண்டு வர பல்வேறு திட்டங்களோ போய் சேர்வதை இந்த டிஜிட்டலில் மூலமாக இன்னும் எந்த அளவுக்கு டிஜிட்டல் முறையை பயன்படுத்திக்கிறது ஒன்று, இதன் மூலமாக மக்களுக்கு நன்மை பயப்பது இரண்டு, ரெண்டு வேலையும் செய்வதற்காக தான் இந்த முறை கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவில் பாரத பிரதமர் தலைமையின் கீழே, அவருடைய நேரடி பார்வையின் கீழே இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் மற்ற நாடுகளில் வந்து அவங்களுக்கு உண்டான நடைமுறையில் அந்த நாட்டினுடைய பிரதமரோ அல்லது அதிபரோ அவர்களே இதை கண்காணிப்பது, செயல்படுத்துவதை கவனிப்பதற்கான நடைமுறை இருக்கான்னு தெரியல. அந்த வகையில் பார்த்தா இந்தியா வந்து முன்னோடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
நிச்சயமா சார். நீங்க குறிப்பிட்டீங்க, அதாவது ஒரு அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டுல வந்து திட்டங்களை வந்து செயல்படுத்துறதே ரொம்ப ஒரு சவாலான விஷயம்தான்.
சவால். ஆமாம்
அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அந்த திட்டங்களுடைய செயலாக்கம் சீரிய முறையில இருக்கா, கரெக்டா வந்து செயல்படுத்தப்படுதா அப்படின்றத கண்காணிக்கிறதும் ரொம்ப பெரிய விஷயம். பிரதமர் வந்து செய்யறாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாவது கூட்டம் பிரதமர் வந்து நடத்தியிருக்காரு, இந்த பிரகதியோட கூட்டம். அப்போ நாட்டுல வந்து நிறைய வந்து திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்பட்டாலும் கூட அதனுடைய செயலாக்கம் எப்படி இருக்கு, அதனுடைய பயன்கள் மக்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து போய் சேர்ந்திருக்கா அப்படின்ற ஒரு அக்கறையோட செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். இப்போ பெரிய வளர்ச்சி திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படுது, நம்ம கண்கூடா பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். கடந்த பதினோரு வருடங்கள்ல நம்மை சுற்றியே வந்து நிறைய வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கு.
ஆமாம்.
இந்த வளர்ச்சி திட்டங்களை வந்து செயல்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப வந்து ஒரு சிரமமான விஷயம்தான். என்ன அப்படின்னா மக்களுடைய நலன் சார்ந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து தொடர் அந்த கண்காணிப்புன்றது அவசியம். இப்போ இந்த திட்டங்களை செயல்படுத்துறதுல என்ன சிக்கல்கள் இருக்கு, அதற்கு தீர்வு காண்பதற்கு இந்த தளம் எந்த வகையில உதவியா இருக்கு சார்?
எந்த நலத்திட்டமாக இருந்தாலும் சரி, திட்டத்தினோட பலன் யாருக்கு போய் சேரணுமோ அந்த பயனாளிகள் இருக்காங்களே, அவங்க யாருன்னு நம்ம கண்டறியணும் ஒன்று. ரெண்டாவது, அந்த திட்டத்தை கொண்டு வரும்போது அது எப்படி செயல்படுத்தப்படுகிறது, அதை யார் மானிட்டர் பண்ணுறாங்க, யார் மூலமாக அந்த திட்டம் போய் சேருது என்பது ரெண்டாவது. கரெக்டாக அப்போ பீரியாடிக்கலாக தணிக்கை செய்யுது, குறிப்பிட்ட காலத்தில் எந்த அளவுக்கு ஒர்க் ப்ராக்ரஸ் ஆகிருக்குங்கிற முறை இருக்குல்ல, அதுக்கான வேலை இது. இது மூணுமே நம்ம இந்திய அரசியல் கட்டமைப்பில் வெவ்வேறு துறைகளால் கையாளப்படுகின்றன. ஒன்று. இதில் இன்னொரு விஷயம், நிதி பங்களிப்போ அல்லது நிதியை ஒதுக்குவதோ அதை நிதித்துறை செய்யும். குறிப்பிட்ட துறை மட்டும் ஒரு திட்டத்தை வகுக்கும், திட்டத்தை செயல்படுத்துவது ஒன்று. அப்புறம் கடைசியாக கீழ்நிலையில் அந்த திட்டம் முறையாக போய் சேருதான்னு பாதுகாத்து கண்காணித்து தணிக்கை செய்வது ஒரு. இது பல்வேறு துறைகள் இருக்கு. இந்த வெவ்வேறு துறைகளில் ஒருங்கிணைப்பு மிக மிக முக்கியமானது. இந்தியா ரெண்டு விஷயத்தில் கவனிக்கணும். ஒன்று, மக்கள் தொகை நூற்றி நாற்பது கோடி, பரந்துபட்ட நில அமைப்பு கொண்டது. ஒரு பக்கம் குளிர், ஒரு பக்கம் வெயில், ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் மிகப்பெரிய சவாலான இந்தியா.
அதுவும் வித்தியாசமான ஒரு நில அமைப்பு.
மற்ற நாடுகளை இல்லாத பல சவால்கள் இந்தியாவுக்கு உண்டு. ஸோ இதையெல்லாம் இருக்குது. ஒன்று, துறைகள் ரீதியான வேறுபாடுகள். அதில் ஒரு துறைக்கு அதிகமான பணிகள் இருக்கும், இன்னொரு துறைக்கு குறைவாக இருக்கும். ஸோ ஒருங்கிணைந்து செயல்படுறது மிக மிக சவாலானது. இந்தியாவோட வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருப்பது துறைகளுக்கு இடையில் ஒருங்கிணைப்பு இல்லாததுனால தான். இந்த ஒருங்கிணைப்புக்கு வழிவகுத்து முறையாக செயல்பட செய்வது பிரகதி திட்டம். எல்லா ஸ்டேஜ்லேயுமே ஒரு வேலை முடிஞ்சிச்சுன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு என்ன நடக்கணுமோ குறிப்பிட்ட கால இடைவெளியில் குறிப்பிட்ட அவகாசத்தை எடுத்துக்கொண்டு குறிப்பிட்ட அளவு செயல்படுத்தப்பட்டால் முறையாக அது போகணும்னா அதை கண்காணிக்கணும். அதை கண்காணிப்பதற்கு பிரகதி இணையதளம் மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்குது. கோஆர்டினேஷன் இல்லாமல் நடக்காது. அரசாங்கம் ஒரு திட்டத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வருகிறது. உதாரணத்துக்கு பெரிய அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாலம், சாலைகள் அமைத்தல் ஒன்று, சிறிய அளவுனா நேரடியாக பயனாளிகளுக்கு போய் சேருது. இந்த ரெண்டுமே சரியாக இருந்ததுன்னா நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எந்த விதமான தடையும் இல்லை. பிரகதி பெருமளவுக்கு உதவிகரமாக இருக்குது.
நிச்சயமா சார். இப்போ இதுல வந்து இன்னொரு விஷயத்தை வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. கட்டமைப்பு திட்டங்களை செயல்படுத்தும் போது நிலம் கையகப்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலா இருக்கும்னு தான் சொல்ல முடியும்.
ஆ
ஒருங்கிணைப்பு இல்லாததுனால நிறைய விஷயங்கள் வந்து காலதாமதம் ஆயிருக்கு. இதனால மக்களுடைய பயன்பாட்டுக்கு வராம ஒரு சில திட்டங்கள் வந்து ரொம்ப காலம் எடுத்துக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கு. ஆனா இந்த பிரகதி தளம் வாயிலா ஒரு சில விஷயங்களை கண்காணிக்கும் போது நேரடியா வந்து அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் கிட்டேயே வந்து பேசி தீர்க்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் உடனுக்குடன் தீர்வு காணப்படுது. இப்போ மக்களுடைய கோரிக்கை மீது நடவடிக்கை எடுப்பதற்கான கால அவகாசம் கூட பாத்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார். அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆ. முன்பெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வருடக்கணக்கில் கூட ஆகும். ஆனால் இந்த முறை வந்து அது பெருமளவுக்கு கட்டுப்படுத்திருக்கு. ஒரு திட்டம் வந்து நிறைய செயல்படுத்துதல் மட்டும் இல்லை, எவ்வளவு கால அவகாசத்தில் முடிகிறது என்பது மிக மிக முக்கியம். மழை வரத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம சில பயிர் விளைக்கணும், விவசாயத்திலேருந்து இருக்கு இல்லையா? அந்த நாள் அவகாசம் குறைவாக இருந்தால் தான் மக்களுக்கு அந்த பயன் சேரும். முன்னெல்லாம் முப்பத்தி ரெண்டு நாள் ஐம்பது நாள்லாம் இருந்தது. இப்போ வந்து இருபது நாளாகலாம் குறைஞ்சிருக்குன்னு புள்ளி விவரங்கள் தெரியுது. அது மிகப்பெரிய பலனை வந்து மக்களுக்கு தருது. எந்த திட்டமும் குறித்த நேரத்தில் முடிஞ்சுன்னா அதனுடைய பலன் என்னன்னா செலவினம் குறையும். இன்றைக்கி ஒரு பொருள் வாங்குகிறோம், அது ரெண்டு நாள் கழிச்சு வாங்கினா அது விலையை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு பாலம் கட்டுறோம்னு ஒரு பாலத்துக்கு ஒரு பத்து கோடி அப்படின்னு திட்டம் வர்றோம். அது தாமதமாச்சுன்னா பத்து கோடிக்கு பதினஞ்சு கோடி ஆகும். மக்களுக்கு திட்டம் கொண்டு வரணும்னு சொல்லி மக்களுக்கு மேலே சுமை ஏற்றுவது காலதாமதத்தினால் ஏற்படுகிற விளைவு. அதை வந்து பிரகதி போன்ற இணையதளத்தின் செயல்பாட்டினால கால அவகாசம் குறையுது. நமக்கு கிடைச்ச தகவல் பார்த்திங்கன்னா பல மாதங்களாக வேண்டிய திட்டங்கள் சில மாதங்களாக குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஏற்கனவே தொடங்கப்பட்ட திட்டங்கள் குறிப்பிட்ட ஆண்டுக்குள்ளே முடிக்க வேணும் அப்படின்னு தொடங்கிடுறாங்க. அந்த கால எல்லை தாண்டி போயிடுது. ஐந்து ஆண்டுகளுக்கு முடிக்க வேண்டிய திட்டம்னா ஏழு ஆண்டு ஆகியும் பாதி கூட முடியாது. இந்த நிலையும் பிரகதி திட்டத்தினால மாறி இருக்கு. அப்போ விரைவாக பயன் போய் சேருவதனால மக்களுக்கு பலன், ரெண்டாவது நிதி சுமை குறைவு, அடுத்த திட்டத்தை கவனம் செலுத்தலாம். காலத்தை மிச்சப்படுத்துவதே மிகப்பெரிய பயன் தரக்கூடியதாகத்தான் இருக்கும்னு இருக்கிறது.
பலன்தான். ஆமா ஆமா. நீங்க முன்பே வந்து இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டீங்க நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது. என்ன அப்படின்னா, டிஜிட்டல் மயமானதுனால பயனாளிகளுக்கு சென்று சேர வேண்டிய அந்த பலன் அப்படிங்கிறது அவங்களுடைய வங்கி கணக்குக்கே வந்து போகுது.
ஆமாம்,
அப்போ அந்த மாதிரி ஒரு குறைகள் வந்து தற்போது இருக்கக்கூடிய காலகட்டத்துல எங்களுக்கான பணப்பலன் வந்து வரல அப்படின்ற மாதிரி குறைகள் வந்து மக்கள் கிட்ட வெகுவா வந்து குறைஞ்சிருச்சு. அப்படி ஏதேனும் சில குறைகள் இருந்தாலும் கூட அந்த குறைகள் வந்து அரசோட கவனத்துக்கு கொண்டு வரும்போது இந்த பிரகதி தளம் வாயிலா அதை கண்காணித்து உடனடியாக தீர்வு காணக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாமா சார்?
கண்டிப்பாக. இன்னொரு மிக முக்கியமானது, இந்த தளம் போன்ற டிஜிட்டல் முறை மற்றும் அதை நாம் சரிபார்ப்பதற்கு உதவி செய்கிறது பிரகதி போன்ற இணையதளம் இருப்பதனோட விளைவு என்னென்னா, ஒரு திட்டம் வந்து முன்னெல்லாம் ஆயிரம் ரூபாய் ஒரு பயனாளி திட்டம் ஒதுக்குறோம்னா பல்வேறு கைகள் மாறி இடைத்தரகர்கள் மூலமாக அவங்க கமிஷன் என்ற போர்வையில் எடுத்துப்பாங்க. மக்களுக்கு எந்த அளவுக்கு நிதியை மத்திய அரசு ஒதுக்கு இருக்கிறதோ அதே அளவு பலன் போய் சேரணும். அதுக்கும் இந்த டிஜிட்டல் முறையை கை கொடுக்குது.
விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டம் பிரதமரோடது வந்து இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா நேரடியா அவங்க வங்கி கணக்குக்கே வந்து செலுத்தப்படுது.
அதான் அப்
இடையில யாரும் குறுக்கிடல அதுல.
ம்
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு அவங்களுக்கு தேவையான நேரத்துல அந்த பணம் வந்து சென்றடையும்.
உரிய நேரத்தில் போய் சேருது, உரிய அளவு போய் சேருது, உரிய ஆளுக்கும் போய் சேருது. இப்போ மூன்று பலன் கிடைக்கிறதுனால திட்டம் எதுக்காக கொண்டு வரப்பட்டது, அது பலன் கிடைச்சிருது. இதுக்கு முன்னாடியெல்லாம் திட்டம் இருக்குது, அதுக்கான பலன் முழுமையாக கிடைக்கலன்னா வேஸ்ட்டு தானே அது. இப்போது திட்டம் உருவாக்கப்பட்டு இந்த இணையதளங்கள் மூலமாகவும் இந்த டிஜிட்டல் நடைமுறை மூலமாகவும் உரிய நேரத்தில் உரிய நபருக்கு மிகவும் பலன் தருகிற திட்டமாக தான் நம்ம பார்க்குறோம்.
நிச்சயமா நம்ம வந்து பல்வேறு காலகட்டங்களில் வந்து பயணிச்சுட்டு தான் இருக்கோம். முன்னாடி ஃபைல்ஸ் வந்து மூவ் பண்ணிட்டு இருந்த காலத்துலேயும் நம்ம இருந்திருக்கோம். இப்போ டிஜிட்டல் மயமான பிறகு எல்லாமே டிஜிட்டல் ஃபைல்ஸாக இருக்கக்கூடிய காலத்துலேயும் நம்ம இருக்கோம். அப்போது திட்டங்களுடைய செயலாக்கத்தை வந்து ஃபைல்ஸ் மூவ் பண்ணி கால விரயம் ஏற்பட்டு அப்படி போனதெல்லாம் மாறி இன்னைக்கு டிஜிட்டல் முறையில் வந்ததுனால உடனுக்குடன் முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாமா சார்? ஏன்னா ஒரு ஃபைல் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது.
நிச்சயமா
இப்போ எல்லாமே கம்ப்யூட்டர்ல இருக்கு.
அது மிகப்பெரிய பலன் தரக்கூடியது. இதில் ரெண்டு தளம் ஒன்று இருக்குது. ஐயா டாக்டர் அப்துல் கலாம் குடியரசுத் தலைவராக இருந்தபோது குடியரசுத் தலைவர் மாளிகையை வந்து மின் ஆளுகைக்கு உட்பட்ட சிஸ்டம் கொண்டு வந்தார். அப்போது அவர் மாணவர்கள் மத்தியில் சொன்ன தகவல் என்னென்னா, ஒரு கோரிக்கை தொடர்பாக பொதுமக்கள் யாராவது ஒரு கீழ்நிலை அதிகாரி கிட்ட தான் மனுவை கொடுப்பாங்க. அந்த மனுவை ஒரு கோப்பில் பதிவு செய்வார். கோப்பில் பதிவு செய்து என்னுடைய மேலதிகாரி, இப்போ உதாரணத்துக்கு சார்பு செயலர், நான் இதை பரிசீலனை பண்ணிவிட்டு துணை செயலருக்கு அனுப்புவேன். துணை செயலர் வந்து செயலருக்கு அனுப்புவார், செயலர் வந்து மேலதிகாரிக்கு அனுப்புவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு கால அவகாசம்னு சொல்லுவாங்க. நான் பழைய நடைமுறை சொல்கிறேன். கோப்பை இவர் கிளியர் பண்ணிவிட்டு மேலதிகாரிக்கு, உதவி செயலரோ துணை செயலருக்கு அனுப்புவார். அந்த நேரத்தில் அவர் ஊரில் இல்லாமல் போயிட்டா, அல்லது விடுமுறையை எடுத்துக்கொண்டாலும், அல்லது அவர் வேறு ஒரு பணியில் முக்கியமான பணியில் ஈடுபட்டால் இந்த கோப்பு அவர் டேபிள்லேயே தேங்கி கிடக்கும். அதுக்கப்புறம் அதில் ஒரு சில நாட்கள் வீணாயிடும். அப்புறம் அவர் பார்த்து பரிசீலனை பண்ணி மேலதிகாரிக்கு எடுத்து போகும்போது அந்த மேலதிகாரிக்கு ஏதேனும் தாமதமாக இருந்தால் இப்படியே அந்த ஒரு கோப்பு தாமதமாகி சாதாரண சர்டிஃபிகேட் வாங்கிறதுக்கு கூட ரெண்டு நாளில் முடிய வேண்டிய காரியம் பத்து பதினஞ்சு நாள் ஆகிடும். ஆனால் ஐயா கலாம் என்ன சொன்னார், இதை ஒரு மின்னஞ்சலில் பதிவு பண்ணார். அந்த மின்னஞ்சலில் குறிப்பிட்ட நாளுக்குள்ளே அல்லது குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே முடிவெடுக்கப்படாவிட்டால் அதை கீழ்நிலை அதிகாரி முடிவெடுக்கலைன்னா அதை உடனடியாக மேலதிகாரிக்கு போயிடும். ஒரு நாள் இடைவெளின்னு வச்சுங்களேன். ஒரு மனு என்னுடைய மின்னஞ்சலில் இருக்குன்னா நான் இன்றைக்கி முடிவெடுக்கலைன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த நாள் மேலதிகாரிக்கு போயிடும். நான் அதுக்கப்புறம் அதில் கையே வைக்க முடியாது. ஸோ அவர் முடிவெடுத்தாலும் எடுக்காவிட்டாலும் அடுத்த நாள் போயிடும். ஸோ மூன்று நாளில் நீங்கள் கேட்குற கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படும், வேறு வழியே கிடையாது. இந்த சிஸ்டத்தை மின்னஞ்சல் முறையில் ஐயா கலாம் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். இதே நிலை இப்போது டிஜிட்டல் முறை வந்துவிட்டது.
கூட்டாட்சி தத்துவத்திற்கு சான்றா அமைந்திருக்கிறது இந்த பிரகதி தளம்.
ம்
ஒரு சிறந்த முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லலாமா சார்? ஏன்னா சர்வதேச அளவுல நம்ம நாட்டோட நன்மதிப்பு உயர்ந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். பரந்துபட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பு, அதிகப்படியான மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டுல அனைத்து திட்டங்களும் மக்கள் நலன் சார்ந்து செயல்படுத்தப்படும் போது அது சரியான முறையில் செயல்படுத்தப்படுகிறதா என்பதை கண்காணிக்க ஒரு தளம், அதனை கண்காணிக்க பிரதமர் வந்து இருக்காரு. அவருடைய தலைமையின் கீழே வந்து இந்த தளம் வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மக்களுக்கு திட்டங்களுடைய பலன் வந்து உரிய நேரத்துல போய் சென்றடையுது அப்படின்னும் போது இதை பார்க்கும்போது சர்வதேச அளவுல இந்தியாவினுடைய நன்மதிப்பு உயர்ந்திருக்குன்னு சொல்லலாமா சார்?
கண்டிப்பாக உயர்ந்திருக்கு. பிற நாடுகளில் இல்லாத ஒரு யுனிக்னஸ் வந்து இந்தியாவுக்கு உண்டு. பிற நாடுகளுக்கு உண்டான ரிசோர்சஸ் இருக்குல்ல, அது முழுமையாக இல்லை. நமக்கு அதை முழுமையாக பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. நமக்குன்னு பல்வேறு மொழி, இனம், தட்பவெப்பம் வேறுபாடுகள் இருக்குது. மத்திய அரசும் மாநிலங்களில் செயல்படுகிற அந்தந்த மாநில அரசுகள், உள்ளாட்சி அமைப்புகள், நாடு முழுக்க உள்ளாட்சி அமைப்புகள் மிக வலுவான கட்டமைப்பை உலகத்தில் நம்ம நாடு தான் பெற்றிருக்கு. அப்போது இந்த மூன்று ஆட்சி நிர்வாக அமைப்புகளுக்கும் ஒருங்கிணைந்த செயல்பாடு. சில திட்டங்கள் வந்து மைக்ரோ லெவலில் போய் சேரணும்னா அதுக்கு உள்ளாட்சி வந்தது. அப்புறம் மாநில அளவிலான திட்டங்கள் அப்படிங்கிற போது மாநில அரசு வந்துடுது. தேசிய அளவிலான கட்டமைப்பு போன்ற விஷயங்களில் மத்திய அரசு வருகிறது. இந்த மூன்றுமே இணைந்து செயல்படுகிறதாகத்தான் அமைந்தது. மாநில தலைமைச் செயலர்களோடு பிரதமரும் மத்திய அதிகாரிகளும் எல்லாம் இணைஞ்சு செயல்படும் போது எல்லாருடைய தேவை, ரிசோர்ஸு எல்லாமே பரஸ்பரம் புரிந்து கொண்டு செயல்படுறதுக்கு மிகப்பெரிய வழியாக இருக்கும். உலகளவில் பார்வையில் பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு லீடிங் கண்ட்ரியாக, வளர்ச்சிக்கு மிகச்சிறந்த உதாரணமாக இந்தியா கருதப்படுகிறது.
நேயர்களே, பிரகதி திட்டம் குறித்த இந்த நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகம் நாளை ஒலிபரப்பாகும்.